வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா விழிப்புணர்வு ஆட்டோ பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா விழிப்புணர்வு ஆட்டோ பேரணி முப்பது நாட்களுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய நலவழி மையங்கள் மற்றும் நகர சுகாதார மையங்கள் உள்ள கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்த அறிமுகப்படுத்துகிறது. மேலும் விழிப்புணர்வு பட்டிமன்றம் பண்பலை வானொலி எப்எம் ரேடியோக்கள் மூலம் ஐம்பது நாட்களுக்கும், திரையரங்குகளில் ஒரு மாதத்திற்கும் மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி கேபிள் டிவி மூலம் இரண்டு மாதங்களுக்கும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு விளம்பரங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு ஆட்டோ வாகன பேரணியை துணை இயக்குனர் பொது சுகாதார மையம் டாக்டர் சனிமுனிஷா பேகம், துணை இயக்குனர் குடும்ப நல ஆனந்தலட்சுமி, துணை இயக்குனர் தடுப்பூசி பிரிவு டாக்டர் உமாசங்கர், உதவி இயக்குனர் யானைக்கால் நோய் தடுப்பு மற்றும் மலேரியா தடுப்பு பிரிவு டாக்டர் வசந்தகுமாரி, மாணவர் நல அதிகாரி டாக்டர் விவேகானந்தா மற்றும் இதர திட்ட அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.